ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு டிப்ஸ் பார்க்கலாங்க. குக்கரில் நம்ம பொதுவாக சமைக்கும்போது மேலே பொங்கி பொங்கி ஊற்றிக்கிட்டே இருக்கோம் இல்லைங்களா? அதுக்கான சூப்பரான மூணு டிப்ஸ் பார்க்கலாம். இதில் நீங்கள் மூணுமே யூஸ் பண்ணலாம், எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ. இப்போ ஃபஸ்ட்டு குக்கரோட மூடி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் வந்து ரொம்ப பழைய குக்கர் தாங்க யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆகிடுச்சு நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து லீக்கேஜ் ப்ராப்ளம் வருது, ஏன்னா ஒரு சில பிரச்சனை இருக்குது. ஆனால் இதை நான் வந்து எப்படி சரி பண்ணுவேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த குக்கர் மூடி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வீட்டில் நம்ம காட்டன் துணி ஏதாவது வச்சுருக்கோம் அப்படின்னா அதை வந்து இப்படி நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த காட்டன் புடவை வந்து நான் பழைய புடவை, இதை நல்லா வந்து துவைச்ச அப்புறமா சின்ன சின்னதாக இந்த மாதிரி டிப்ஸ்லாம் பண்ணும்போது நான் யூஸ் பண்ணுவேன். இதை வந்து இந்த மாதிரி சின்னதாக எடுத்து வச்சுக்கலாம் ஒரு ஓரமாக. பாருங்கள், இது நல்லா வந்து சாஃப்டாக இருக்கணும். மற்றபடி நீங்கள் பாலிஸ்டர் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா இருக்காது. காட்டனாக இருந்தால் தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இது மெது கொஞ்சம் கனமாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை மெல்லிசாக இருந்தாலும் பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் நமக்கு நல்லா தான் இருக்கும். ஏதாவது பழைய ஷர்ட்டு, ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் மெல்லிசாக இருக்குது, ஆனால் கொஞ்சம் கனமான துணி எடுத்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மூடியை இப்படி இந்த துணி மேலே வச்சு நான் வந்து இந்த துணியை ரெண்டாக மடிச்சிருக்கேன். இப்போ இது மேலே இப்படி ரவுண்ட் பண்ணி இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த குக்கரோட மூடி சைஸ்க்கு நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நான் வந்து ஜஸ்ட் லைட்டாக வந்து இதில் மார்க் மாதிரி பண்ணுறேன். அது சரியாக தெரியல, ஆனால் நான் வந்து இதை புள்ளி புள்ளியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிட்டேன். இப்போ இதை கரெக்டாக வந்து ரவுண்டாக பண்ணி எடுத்துட்டேன். இந்த மூடியோட மேல் பகுதி சைஸுக்கு நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ மூடியோட அப்படியே மூடி எடுத்துகிட்டு நான் வந்து இதை அப்படியே ஒரு ரவுண்டான ஷேப்பில் கட் பண்ணிடுறேன். இந்த மாதிரி செய்யும் போது நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ சில டைமில் வந்து நம்ம குக்கரில் ஏதாவது வச்சுருந்தோம்னா அப்படியே பொங்கி ஊற்றி நம்ம குக்கரை கழுவுறதை விட அதிகமாக வந்து கேஸ் ஸ்டவ்வை க்ளீன் பண்ணுறதுக்கே நமக்கு நேரம் சரியாக போயிடும். அந்த அளவுக்கு வந்து இதுவாக இருக்கும். இப்போ ஹவுஸ் ஒய்ஃப்னாலுமே நம்ம வந்து ஒரு வேலை முடிச்சுட்டு இன்னொரு வேலை செய்யும்போது ஐயோ இப்போ தான் நான் சுத்தம் பண்ணோம், மறுபடியும் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கஷ்டமாக இருக்கும். இதுவே வேலைக்கு போகிறவங்களும் அதே போல் தான். வேலைக்கு போகிறவங்களும் இப்போ தான் சுத்தம் பண்ணோம், மறுபடியும் சுத்தம் பண்ணோம், அந்த டைம் வந்து வேஸ்ட் ஆகும். ஆனால் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக டைம் வேஸ்ட் ஆகாது. ரொம்பவே இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸாகவும் இருக்கும். இப்போ நான் வந்து இதை அப்படியே ரவுண்டாக கட் பண்ணிக்கிறேன். நம்ம எந்த இடத்துல மார்க் பண்ணமோ அந்த இடத்துல இதை அப்படியே ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெண்டாக மடிச்சிருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதனால் இது எனக்கு ரெண்டு பீஸ் வரும். நீங்களும் இதை வந்து ரெண்டா மூணா எத்தனை வேணும்னாலும் நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். ஒரு பழைய துணி இருந்தால் போதும், நாங்கள் நிறைய வந்து செஞ்சு வச்சுட்டு இதை யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஒரேடியாக கூட நாலஞ்சு துணி போல் இந்த மாதிரி கட் பண்ணியும் எடுத்துக்கலாம். இப்போ இதை நான் கட் பண்ணிட்டேன்.
இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் இதை கட் பண்ண அப்புறமா இது வந்து நான் இந்த பக்கம் மடித்து கட் பண்ணதுனால ரெண்டாக இருக்குது. அதனால் நான் ரெண்டாக இருக்கிறதுல நடுவில் வந்து ஒரு கட் பண்ணி அதை தனித்தனியாக பிரித்து இந்த மாதிரி நமக்கு அந்த குக்கரோட மூடியில் மேல் பகுதி சைஸில் ஒரு நாலஞ்சு துணி இல்லை ரெண்டு மூணு துணி ரெடி பண்ணி எடுத்துக்கணும். அவ்வளோதான், மற்றபடி எதுவுமே இல்லைங்க. இதை நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதை அப்படியே வந்து ஒரு ஓரமாக நம்ம எக்ஸ்ட்ராவாக இருக்க துணியை வச்சுட்டு இந்த மாதிரி நான் மடித்த இடத்துல ரெண்டாக இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நான் கட் பண்ணிடுறேன் இந்த மாதிரி. இதே போல் நீங்கள் வந்து எத்தனை வேணாலும் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து வீட்டில் இந்த மாதிரி சிலை மிஷின் வச்சுருக்கீங்க அப்படின்னா தைக்கிற மிஷின், அதில் வந்து இந்த சுற்றி நாலு பக்கம் கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக துணியை கட் பண்ணி தைச்சி கூட வச்சுக்கலாம். அது வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். ஆனால் இது வந்து காட்டன் துணி தான், அந்தளவுக்கு வந்து நிறைய பிரியாது. அதனால் நான் அப்படியே யூஸ் பண்ணுறேன். இப்படி ரவுண்டாக கட் பண்ண அப்புறமா இதை அப்படியே நாலாக மடித்து ஒரு சின்னதாக நடுவில் வந்து ஒரு சின்ன ஹோல்ஸ் மாதிரி போட்டு கட் பண்ணிக்கலாம், ரொம்ப குட்டி சைஸில். இது நான் அப்படியே தான் இப்படி தான் கட் பண்ணியிருக்கேன். ரொம்ப வந்து நம்ம சைஸ்லாம் பார்த்து கரெக்டாக இருக்கணும்லாம் கிடையாது, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு தானே. அதனால் நம்ம எப்படி வேணால் கட் பண்ணிக்கலாம். அதனால் நான் வந்து அப்படியே கட் பண்ணிட்டேன். இப்போ இந்த இடத்துல சின்னதாக ஒரு ஹோல்ஸ், ரொம்ப பெருசாக போட்டுறாதீங்க, கொஞ்சம் சின்னதாகவே இருக்கட்டும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு, அவ்வளோதான். இது வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ குக்கரோட மூடி வந்து நமக்கு பொங்கி பொங்கி ஊற்றுன அப்புறமா அதை தேய்ச்சி கழுவுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒரு சில டைமில் நம்ம அதை சமையல்லாம் முடித்து அதை எடுத்து வச்சுருப்போம், அப்புறமா வாஷ் பண்ணிக்கலாம். ஏதாவது வேலை இருந்தாலுமே அந்த டைமில் வாஷ் பண்ணோன்னா ஃபுல்லாக வந்து ஒட்டியிருக்கணும். அதை தேய்ச்சி தேய்ச்சி கழுவுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். அதனால் இந்த மாதிரி துணியை எடுத்து இதுக்கு மேலே இப்படி இந்த விசிலை கழட்டிட்டு அதுக்குள்ளே இப்படி போட்டுட்டு அதுக்கப்புறமா அதுக்கு மேலே வந்து விசிலை போட்டுட்டோம்னா பொங்கி ஊற்றுனாலுமே இந்த துணி மேலே தான் ஊற்றும், நமக்கு குக்கர் மேலே அந்தளவுக்கு போகாது. அப்படியே வந்து மஞ்சத்தூள் இல்லை ஏதாவது சாதம் வச்சுருந்தாலுமே சரி, எதுவாக இருந்தாலும் பொங்கி ஊற்றுனா இந்த குக்கரோட துணி மேலே தான் வந்து ஊற்றும், நமக்கு அடியில் வந்து அந்த எதுவுமே போகாது, தண்ணி மட்டும் லைட்டாக தான் வரும். அதுவும் இல்லாமல் இந்த காட்டன் துணின்றதுனால தண்ணியையுமே வந்து இழுத்துக்கும். அதுக்கப்புறம் சமையல் முடிஞ்ச அப்புறமா நம்ம விசிலை ரிலீஸ் பண்ண அப்புறமா இந்த துணியை எடுத்துக்கலாம். பாத்திரம் கழுவும் போது இந்த துணியை ஜஸ்ட் லைட்டாக நம்ம அப்படியே கையில் வந்து கசக்கி அப்படியே துணி துணியை வந்து காய வச்சிட்டோம்னா போதும். ஒரு ரெண்டு மூணு தடவை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு தடவை வாஷ் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி. இல்லை மூடியை வந்து கழுவும் போது அதோட கூடவே எடுத்து அப்படியே நம்ம போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் நமக்கு வந்து அந்த ஈஸியாக க்ளீன் பண்ணுற அந்த டைம் கொஞ்சம் மிச்சமாகும். இது வந்து கொஞ்சம் கனமான துணியாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். அதோட விசில் வந்து இப்படி போட்டுட்டு நடுவில் கரெக்டாக வச்சு இது வந்து இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் சின்ன சைஸில் கட் பண்ணிங்கன்னா அப்படியே வந்து அந்த வெளியில் வராத அளவுக்கு ரொம்ப கரெக்டாக வந்து செட் ஆகிடும். இப்போ ஒரு துணியை யூஸ் பண்ணிட்டீங்க, அதை வச்சுருக்கீங்க, அழுக்காக இருக்குது அப்படின்னா இன்னொரு துணியை வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி செய்யலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ அடுத்த டிப்ஸ்க்கு இந்த மாதிரி குக்கரோட இந்த மூடி போடுற இடம், அதாவது இந்த விசில் போடுற இடம் இருக்கு இல்லைங்களா, மூடி, இதில் வந்து கொஞ்சமாக நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா கடுகெண்ணெய் இல்லைன்னா நெய், நீங்கள் என்ன சமையலுக்கு பயன்படுத்துகிறீங்களோ அந்த சமையல் எண்ணெயாக இருந்தாலுமே சரி, நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதையே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. நான் வந்து இங்கே எடுத்து ஒரு மூடியில் வச்சுருக்கேன் தேங்காய் எண்ணெய். இதை வந்து அப்படியே எடுத்து இந்த விசிலோட உள்பக்கம் இந்த பகுதியில் இப்படி கொஞ்சமாக இந்த எண்ணெயை ஒரு ஒரு ட்ராப் போடுற மாதிரி போட்டுக்கணும். இதே போல் நம்ம விசிலோட முன்னாடி பகுதியும் பின்னாடி பகுதியும் ஒரு ட்ராப் போல். இப்போ நம்ம எல்லாம் வந்து குக்கரில் போட்டு ரெடி பண்ணிவிட்டு இந்த விசில் போடுறதுக்கு முன்னாடி இதில் வந்து இந்த பக்கம் ஒரு ட்ராப் ஆயில், அதுக்கப்புறம் இந்த விசில் போட்டுட்டு அதுக்குள்ளே ஒரு ட்ராப் ஆயில் போட்டு மூடி இந்த பக்கமும் அதே போல் ஒரே ஒரு ட்ராப்பு தேங்காய் எண்ணெயோ இல்லை சமையல் எண்ணெயோ எந்த எண்ணெய் வந்து ஆயிலி ஐட்டம் ஏதாவது ஒன்று அப்ளை பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இது வந்து இப்போ நீங்கள் யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக வந்து விசில் வந்து பொங்கி அதை ஊற்றவே ஊற்றாது. எவ்வளோ பழைய குக்கராக இருந்தாலுமே நம்ம இந்த மாதிரி செய்யலாம். நான் வந்து மோஸ்ட்லி இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன் நிறைய தடவை. இப்போ அதிகமாக நம்ம தண்ணி வச்சு சமைக்கிற ஃபுட்டாக இருந்தால் நமக்கு பொங்கி லைட்டாக ஊற்றுற மாதிரி இருந்தால் அதுக்காக நம்ம துணி யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ட்ரிக்கு பண்ணிங்கன்னா சுத்தமாகவே வெளியில் ஊற்றாது. அதுக்கப்புறம் மூணாவது டிப்ஸு, இந்த மாதிரி ரப்பர் இருக்குதுங்களா, இந்த ரப்பர் எடுத்து ஜஸ்ட்டு லைட்டாக சுடுதண்ணி கொஞ்சம் நம்ம இப்போ சாதம் வடித்தோம் அப்படின்னாலோ இல்லை அந்த தண்ணி ஏதாவது கொஞ்சம் சுடுதண்ணி வச்சுருக்கிங்கன்னா அதுக்குள்ளே இந்த ப இதை வந்து போட்டுடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அதுக்கப்புறமா அதை எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி பண்ணுறதுனால இது கொஞ்சம் டைட் ஆகிடும். அப்போ வந்து நமக்கு இது லீக் ஆகி வெளியில் வர சான்ஸ் இல்லை. இதே போல் நீங்கள் வந்து இதை ஃப்ரிட்ஜில் வந்து ஃப்ரீசர் இருக்கு இல்லைங்களா, அதுக்குள்ளே வந்து வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணாலுமே இந்த மாதிரி வந்து தண்ணி லீக் ஆகி வெளியில் வராது. கண்டிப்பாக பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம மூணு டிப்ஸை ஷேர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எத்தனை டிப்ஸு எந்த டிப்ஸு பிடிச்சிருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய வித புதுவிதமான வீடியோஸ்லாம் பார்க்க நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுற மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் சமையல் வந்து இப்போ ஏதாவது ஸ்வீட் ஐட்டம் இல்லை எண்ணெய் ஐட்டமாக இருந்து எதுவாக இருந்தாலும் நீங்கள் சமைக்கும்போது யூஸ் பண்ணலாம். மற்றபடி நீங்கள் ஆயில் சேர்க்காம ஏதாவது வேக வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து டைட் பண்ணி யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.